வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது பொய்களை மட்டுமே பேசுகின்றார் அண்ணாமலை, ஒன்றிய அரசையும் கடுமையா விமர்சிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதை தானுங்க உங்கள்கிட்ட எதிர்பார்த்தோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இதை நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு மூணு நாலு இடமா ஜெயிச்சிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ இதை செய்திருக்கிற எடப்பாடி அவர்களுக்கு பாராட்டுகள். ஏன்னா ஒரு விஷயத்த அரசியலை இப்போ புரிந்து அவர் செய்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட் அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அது சரியானதாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அவர் ஓரளவுக்கு சரியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செயலும் கூட இது அப்படிங்கிறத நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். குறிப்பா வந்து சில இடங்கள்ல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன் பாருங்க. பாயிண்ட் டு பாயிண்டா நான் சொல்றேன். அதாவது ஒன்றிய அரசையும் மோடி அரசையும் வந்து எதிர்த்து எதிர்த்து பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிறது. அதாவது பத்தாண்டுகள்ல பாஜக எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரவில்லை, கடன் சுமை தான் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு போட்டு உடைச்சிருக்காரு. ஒரேடியா போட்டு உடைச்சிட்டாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பேசலாம். இது வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஆஹ் சொல்லியிருக்காரு. அதே போல பொய்களை மட்டுமே பேசும் அண்ணாமலை, அண்ணாமலை வந்து பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்கிற ஒரு நபருங்க, அவரை பத்திலாம் பேசிட்டு இருக்கீங்க, பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்கிறவர் தான் பாஜக தலைவராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் பேரை கூட சொல்லாம சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். அதாவது இந்த நாணயம் வெளியீட்டு விழா போல அண்ணாமலை கலந்துகிட்டது, நம்ம இராணுவத்துறை அமைச்சர் கலந்துகிட்டது, இது எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணார் இல்லையா எடப்பாடி. அதை தான் வந்து அது கள்ள உறவு இருக்கு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா. அதாவது இது பாஜக என்ன தீண்டக்கா தகாத கட்சி அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சித்தார் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். அந்த விமர்சனத்திற்கு பதிலாகத்தான் இன்னைக்கு வந்து இதை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே போல மத்திய அரசு என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மத்திய அரசு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி ஐம்பத்தேழு ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் இருந்த வரைக்கும். ஆனால் இந்த பத்தாண்டுகள்ல ஒரு கோடியே சாரி ஆமா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோடியா நூத்தி அறுபத்தஞ்சு லட்சம் கோடி சாரி நூத்தி அறுபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது. நூத்தி பதிமூணு லட்சம் கோடி அதிகமாக கடன் வாங்கி இருக்கிறார்கள். அதனால வந்து இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு அந்த நூத்தி அறுபத்தஞ்சு லட்சம் கோடியில என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. கேட்டாங்க பத்து லட்சம் கொடுத்தோம், பத்தரை லட்சம் கொடுத்தோங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசாவை கூட அதுல இருந்து ஒதுக்கவில்லை. ஆனால் இவங்க இவ்வளவு கடன் வாங்கி யார்கிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா அப்படின்னு சொல்லி பாஜகவையே வந்து வசைப்பாடி இருக்கிறார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். ரொம்ப ஆச்சரியமா இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதான். அதாவது திமுக போல பாஜகவும் வந்து ரெட்ட வேஷம் போடுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதற்கு காரணம் என்னங்கிறதையும் பார்க்கலாம். ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய இரட்டை வேடம் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் இருக்கு, திமுக இரட்டை வேடம் போடுகிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பத்தாண்டுகள்ல வந்து இவங்க நூத்தி அறுபத்தஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நீ இருபத்தெட்டு ஸ்டேட் இருக்கு, இருபத்தெட்டு ஸ்டேட்டுக்கு பிரிச்சு கொடுத்திருந்தா கூட நமக்கு ஒரு பத்து லட்சம் கோடியாவது வந்திருக்கணும். பத்து லட்சம் கோடி வந்ததா பெரிய மாநிலங்களுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது பெரிய மாநிலங்கள் இருக்குது தமிழ்நாட்டில், சாரி இந்தியாவில். அதுல வந்து அந்த மாநிலங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கோடியாவது கொடுத்துருக்கணும் இல்லையா? இந்த பத்து வருஷத்துல கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா கொடுக்கல. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி கொடுத்துருக்கணும் அப்படின்னா அப்படி எதுவும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் கடனை வாங்கி நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அதனால இவர்களெல்லாம் வந்து அரசியலை பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி கடுமையாக சாடி இருக்கிறார். ஒன்றிய அரசையுமே மறைமுகமாக இல்லை, எதிர்ப்பு நேரடியாகவே தாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது தான். என்ன காரணம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப எதற்கும் துணிந்து விட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ரெண்டாவது, மேலே நடக்கிறது பாஜக கூட்டணி ஆட்சி தான், பாஜகவோட மெஜாரிட்டி ஆட்சி கிடையாது. அதனால நம்ம பேசினாலும் அவங்க பெருசா அதுலலாம் வந்து ரியாக்ட் பண்ண முடியாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி அடிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் வந்து எதனாலும் பேசிக்கலாம்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு தன்னுடைய பதிவை தன்னுடைய எதிர்ப்பை வந்து சூப்பரா பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. எடப்பாடி இப்படி பேசினார் அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இருபது சீட்டுங்கிறது முப்பது சீட்டா கிடைக்கும், இல்லை நாற்பது சீட்டா கிடைக்கும். அதாவது பாஜகவையும் எதிர்க்க துணிந்து விட்டார் எடப்பாடி. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாரு. ஆனா வேலுமணி தங்கமணி எல்லாம் வேற மாதிரி நினைக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் இந்த எதிர்ப்புக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமாக பேசுவோம். ஸோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவதுங்க, இந்த எடப்பாடியோட பயணம், அரசியல் பயணம் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க வேஸ்டா போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறோம். பட் இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு அரசியலை அவர் பாஜகவையும் எதிர்க்கிறார், திமுகவையும் எதிர்க்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய அரசியல்ல வந்து ஒரு ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் அதிகமாகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இதை தான் மக்கள் உங்களிடம் எதிர்பார்த்தார்கள் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். என்னப்பா அது பாசி எடப்பாடி பாசிட்டிவா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அதாவது ஒரு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து ஆஹ் அதிமுகவிடம் ஊறி போன ஒன்று. ஜெயலலிதா அவர்களே ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டா ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுலயே சொன்னாங்க, பாஜகவோடு நான் இருக்கும் வரை கூட்டணியே கிடையாதுன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சாங்க. ஸோ அப்படி பல நிகழ்வுகள் நாங்கள் நடந்ததுங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னாங்க, கூட்டணி பாஜகவோடு இனிமேல் கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சாரு, எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்குதுங்க. அண்ணாமலை வந்து எதுக்கு எடுத்தாலும் எடப்பாடி குற்றச்சாட்டு சொல்றாரு அப்படின்ன உடனே அவர் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சார். நீ என்ன என்கிட்ட சொல்றது, பொய்யா பேசிட்டு இருக்கிற நீ, நீ பேசுறதெல்லாம் நாங்க நம்பணுமா அப்படின்னு சொல்லி இறங்கி எடப்பாடி வந்து அடிக்க ஆரம்பிச்ச உடனே அண்ணாமலை திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது இது இது இந்த அரசியல் என்ன அப்படின்னா, முதல் இடத்துல ப திமுக இருக்கு, ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கும் தான் நம்ம போட்டி அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாஜகவும் அதிமுகவும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு நிலைமை. ஸோ இது இது இப்படிதான் இருக்கும். நம்ம நம்ம செய்யற செய்யற செயல்பாடுகள் வந்து என்ன மாதிரியாக நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதுங்க. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேன், அதிமுக தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் பாஜகவையும் எதிர்க்க வேண்டும், ஒன்றிய அரசையும் குறிப்பா எதிர்க்கணும். வெறும் தமிழ்நாட்டை பாஜக எதிர்த்தா மட்டும் போதாது, டெல்லி பாஜகவை எதிர்க்க வேண்டும். எதிர்த்தால்தான் இவருக்கு நல்ல நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். அப்படி செய்தாரே ஆனால் இப்போ ஓபிஎஸ்ஐயோ அல்லது சசிகலாவை நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது இல்லை. பட் அதிமுகவுடைய ஒற்றுமை தேவை. அதே நேரத்துல பாஜகவை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வலிமை இருக்கணும். இன்னொரு விஷயம் அடிக்கடி சொல்லுவாரு, ஓபிஎஸும் சசிகலாவும் வந்து பாஜக ஆதரவாளர்கள், இங்க வந்தாங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு ப்ரெஷர் கொடுப்பாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. அதிமுக ஒன்றிணைந்தால் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோடய அவங்க அதிமுகல சேருங்களேன். அப்படி சேர்த்தா அவங்க கண்டிப்பா அப்படி பேச முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணணும்னு நினைச்சா எப்படி வேணா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இதெல்லாம். ஸோ ஆனால் எடப்பாடி அவர்கள் பாஜகவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயமா நான் பாக்குறேன். பட் என்னை பொறுத்த அளவுல அது அவருக்கு பலனையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அந்த பலன் ஏன்னா கடந்த பத்தாண்டுகளாகவே பாஜக எதிர்ப்பு அரசியல் தான் தமிழ்நாட்டில் உதவி இருக்கிறது. அதாவது ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல த நாற்பது தொகுதி நின்னது, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்னது. அப்பவும் பாஜக எதிர்த்தாங்க, திமுகவும் எதிர்த்தாங்க. அதே போன்றதொரு அரசியலை அவர் முன்னெடுக்க வேண்டும். வெறும் திமுக எதிர்ப்பு மட்டும் ஆட்சிக்கு வருவதற்கோ அல்லது ஒரு நல்ல இடத்தை பிடிப்பதற்கோ பத்தாது, பாஜகவும் சேர்த்து எதிர்க்க வேண்டும்ங்கிற கட்டாயத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருக்கிறார். அது வரவேற்கத்தக்க கூடியதும் கூட அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்க வேண்டும். அண்ணன் புகழேந்தி கூட அடிக்கடி சொல்லுவார், அந்த ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால்தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஒரு பலமான ஒரு சக்தியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நிறைய நேரங்களில் பேசியிருக்கோம். எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, அதாவது இரண்டு திராவிட கட்சிகளும் இரு தூண்கள் போன்று, அதாவது ரயில்வே ட்ராக்ல ரெண்டு ட்ராக் போகுது இல்லையா, அந்த மாதிரி ஒன்று சேராது. ஆனா அந்த ட்ராக்கு ட்ராக் வந்து ரயில் போறதுக்கு மிக மிக அவசியமானது. அந்த மாதிரி தான் அதிமுகவும் திமுகவும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு இரண்டு கட்சிகளுமே படா பாடுபட்டு இருக்கணும், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஒருத்தர் கூட குறைய இருக்கலாம், பட் அதிமுகவும் அப்படி பல பாடுபட்டு இருக்கிறதுங்கிறது தான். அதை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லும்போது அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் வந்து நிறைய செஞ்சிருக்கோம், திமுக அப்படி எதுவும் செய்யலைங்கிறார். இரண்டு கட்சிகளுமே செய்திருக்கிறது. இரண்டு கட்சிகளுக்குமே அந்த இடஒதுக்கீடாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் எல்லாத்துலேயுமே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் அதுல கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறது இப்போ அதிமுக அரசியல் ரீதியாக. பட் அதுலேருந்து மேலே வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். திமுகவே சில நேரங்களில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு எதிர்கட்சி அதிமுக தாங்க சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் அதிமுகவும் சொல்லணும்.
அதே நேரத்தில் பாஜகவும் எதிர்த்து பேசும்போது தான் உங்களுக்கு அந்த எதிர் பாஜக எதிர்ப்பு வாக்குகளும் கிடைக்கும், திமுக எதிர்ப்பு வாக்குகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நிறைய நேரங்களில் சொல்லியிருக்கோம். ஸோ அண்ணாம அண்ணன் எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ அண்ணாமலையை எதிர்க்கிறது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிகிறது. அப்படி அவர் செய்யும் பட்சத்தில் நிச்சயமா அவருக்கு ஒரு நல்லது ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நான் நம்புறேன். பொறுத்து இருந்து பார்ப்போம். Anyway, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.